வணக்கம், அப்படி போடி என்டர்டைன்மெண்ட் சேனல் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது நான் உங்கள் பிரசன்னா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரியான குட்டி குட்டி வேகத்தடைகள்லாம் இருக்கு இல்லையா? இப்போ அந்த கார் வரும்போது பாத்தீங்கன்னா இது எதுக்காக போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியுதோ இல்லையோ, அதனுடைய குறைபாடுகள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க ஓட்டும் போதும் சரி, நான் ஓட்டும் போதும் சரி, நிறைய விஷயங்கள் குறைபாடுகளா இருக்கும். அந்த குறைபாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாகன ஓட்டிகள்கிட்ட தான் கேட்க போறோம். அங்க பார்ப்போம்.
அதோட சைஸை கொஞ்சம் குறைக்கலாமே எனக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப பெருசா போட்டிருப்பாங்க போல.
சைஸ்
வண்டி ரொம்ப வைப்ரேட் ஆகுது. ஷாக் அப்சர்லாம் பிரச்சனையாகும்.
வைப்ரேட் ஆகுது, அப்போ வாகனங்களுக்கு டேமேஜ் ஆகிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
வாய்ப்பு இருக்கு.
வேற என்னென்ன வேற கம்மி பண்ணலாம்?
கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ரொம்ப அதிகமா போட்டிருக்காங்களான்னு தோணுது அந்த திக்னஸ்.
ஒரு ஒரு ரொம்ப நல்லதா அது கெட்டதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்
நல்ல விஷயம். நன்றி.
ஐயையோ, அது ரொம்ப மோசமாக இருக்குங்க அது.
இருக்குங்க. இப்போ நீங்க உங்களுடைய கருத்து அவசியம் நினைக்கிறீங்களா, இல்ல அவசியம் இல்லாத ஒண்ணு நினைக்கிறீங்களா?
அது போடலாண்ணே. போடலான்னா எப்படின்னா கொஞ்சம் இதாக போட்டு வைக்கணும்.
கொஞ்சம் சின்னதா ஒரு எச்சரிக்கையா.
சின்ன ஒரு எச்சரிக்கையாக போட்டு வைக்கணும். அது ரொம்ப கடகடன்னு நிறையா போட்டு வச்சிடுறாங்க. நிறையா ஒரு 2 லைன் போட்டால் கூட பரவாயில்ல.
ஓகே ஓகே.
ஏதாவது ஒரு 5-6 லைன் போட்டு வச்சிருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறது, வந்து அந்த ரைட்டில் லெஃப்டில் எல்லாம் ஏறி அந்த ஓரத்தில் போய் போகிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. பெரிய வண்டியெல்லாம் அது மாதிரி போக முடியாது.
ஆமா,
லாரி எல்லாம் வேனு பஸ்ஸெல்லாம் போகிறானுங்க. போகும்போது அது எல்லாம் நட்டெல்லாம் கலகலத்து போயிடுது. வண்டியே ஓட்ட முடியலை.
அப்படியே ஓட்ட முடியாத அளவுல இருக்கு.
இங்கேருந்து தஞ்சாவூர் வடுவூர் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 5-6 இடத்துல போட்டு வச்சிருக்காங்க. வடுவூர் கிட்ட 10 கிலோமீட்டருக்கு.
ஆமா, நிறைய போட்டிருக்கிறாங்க. அதாவது என்ன அண்ணனுடைய என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னாக்கா, ரொம்ப வந்துட்டு பெருசா அதிகமா இருக்குது, நீங்க கம்மியா போட்டா கூட பரவாயில்ல, அதிகமா 2 லைன் போடுங்க, ஒரு 10 லைன் போடுற இடத்துல ஒரு 2 லைன் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், 2-3 லைன் போடலாம், அவ்வளோதான் போடலாம். வண்டி வண்டி வராது.
அவ்வளவுதான் போடலாம் அப்படின்றாங்க. ஆட்டோ பாவம் அப்படின்றாங்க. அது தேவையா தேவையில்லையா?
நன்றி. இல்ல அப்படி இல்ல. ஏன்னா நம்ம ரோட்ல இந்த மாதிரி சத்தம் கேட்கறது பாத்தீங்கன்னா நம்ம டிரைவரா இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்ச்சிக்காக தான் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அது நல்ல விஷயம் தான் அது.
நல்ல விஷயம்தான்.
ஆமா.
இப்போ நிறைய பேர் சொல்றாங்க, இதுல வேகமா போகும்போது இடுப்பெல்லாம் வலிக்குது, வாகனங்கள்லாம் பழுதாகுது.
இல்ல இல்ல, அதாவது அந்த எங்க போட்டிருக்காங்கன்னு சொன்னாக்க ஒரு கார்னர் பிளேஸ்ல, ஒரு சென்டர் பிளேஸ்ல, அதாவது மிடில் தான் போட்டிருக்காங்க.
ம்,
நம்ம கரெக்டான ஃபாலோல நம்ம ஓட்டணும்னு சொன்னாக்க அது வந்துட்டு நம்ம அதுல மேலே ஏத்திட்ட கடன்னு சத்தம் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அது வாகன ஓட்டிகளை வந்து கரெக்டான முறையில ஃபாலோ பண்ணி ஓட்டினா இது பிரச்சனையே கிடையாது.
அதாவது என்னன்னா கரெக்டா மெதுவா போறதுக்காக தான் போட்டிருக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா.
நீங்க வேகமா போயிட்டு சாலை மேல தப்பு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக போட்டுதான். ஏன்னா நிறைய விபத்துகள் இப்போ தவிர்க்கிறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் கடைபிடிச்சு ஓட்டினா நல்லா இருக்கும்.
ஆமா, அருமையா சொல்லியிருக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கருத்து சொல்லுங்க. அவங்களுடைய கருத்து சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
அவங்க சொன்ன மாதிரி நைட் நேரத்தில் விபத்தை தடுக்கலாம். நைட் நேரத்தில் ட்ராவல் அதிகமாக பண்ணி வராங்களே, ராலிலேருந்து வராங்க, அவங்க தூக்கம் முழிச்சு வராங்க. டப்புன்னு இது மாதிரி இருக்கப்போ ஒரு சேக்கிங் ஆகிறப்ப அவங்களுக்கு தூக்கம் கொஞ்சம் கலையும், அதுக்காண்டி கூட இருக்கலாம், நல்லா இருக்கும்.
அப்போ அந்த அந்த மாதிரியான தட தடன்னு வரும்போது அந்த இடத்துல மெதுவா போகணுமா வேகமா போகலாமா?
பொறுமையாக போகிறது தான் நல்லது எப்பவுமே. யாராக இருந்தாலும் வண்டியில் பொறுமையாக போகணும், ஹெல்மெட் யூஸ் பண்ணணும், பைக்கில் எல்லாமே கரெக்டாக ஓட்டுக்கணும். டிரைவர் எல்லாமே ராலியில் போகிறவங்க நைட்டு ராலி பஸ் எல்லாமே போகிறவங்க கொஞ்சம் பொறுமையாக போனா நல்லா இருக்கும். ஏன்னா அதிகமாக தூக்கம் ஆகிறதுக்கும் எங்கேயாச்சும் விட்டுறாங்க. கொஞ்சம் பொறுமையாக போகணும்னு சொல்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
நல்ல விஷயம் தான்.
ஆ
ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. அதாவது சாலையில போடக்கூடிய அந்த ரோடனுடைய தன்மை வந்துட்டு பாத்தீங்கன்னா அவசியமான ஒண்ணு, பாதுகாப்பான ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருமையா சொல்லியிருக்காங்க.
மெயினாக இன்னொரு கருத்து சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றி. சொல்லுங்க.
அதே மாதிரி பைக்ல அந்த கார்ல போறவங்க எல்லாம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா அந்த ஹெட்லைட் தூக்கி அடிக்கிறப்போ எய்த்தாப்புல வர வண்டியில கொஞ்சம் டிம் பண்ணி வாங்க. ரொம்ப கண்ணை பறிக்கிற மாதிரி வர்றப்போ மற்றவங்களுக்கு இதாகும். வயசானவங்களாம் ரொம்ப பாவம், கொண்டு எங்கேயாச்சும் வண்டியை விட்டுருவாங்க. அதுக்கு சொல்ல வரேன், டிம் பண்ணி எல்லாம் கரெக்டாக வாங்க. பைக்ல வர நீங்க, கார்ல வர நீங்க, பஸ்ல வர நீங்க, ஓகேவா? என்னோட கருத்து.
சூப்பர். அதாவது கேப்ல கடா வெட்டுவாங்க, இவங்க வந்துட்டு பெரிய கடா வெட்டிட்டாங்க.
ம்
அதாவது என்னன்னா உண்மையான ஒரு விஷயம். அதுவும் இந்த சாலையில பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்த கேட்டு வந்தோம். ஆனா அண்ணா ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு, டிம் பண்ணி வாங்க தயவு செஞ்சு, எங்களால கண்ணு வலி தாங்க முடியலப்பா அப்படின்றாங்க. டிம் பண்ணா உங்களுக்கு தெரியும், பிரைட் பண்ணா எங்களுக்கு தெரியாது, அப்படிதானே?
ஆமா, ஓகே, அதே தான்.
அது வந்து தேவையில்லாததுன்னு சொல்லுவாங்க.
ரைட்,
அது நல்லது தான். அப்படின்னா நம்ம பிரேக் அடிக்க விட கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும் சில இடத்துல. கண்ணுங்க எங்கே பார்த்தாலும் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வச்சிருப்பாங்க. ரோடு கிராஸ் பண்ணக்குள்ள அந்த இடத்துல. அப்போ வந்து என்ன செய்யணும், வேகமாக வரக்குள்ள பிரேக் அடித்தோம்னா ஓரளவு நிற்கும்.
ஓகே. இப்போ நீ நிறைய பேர் அதை ஃபாலோ பண்றாங்களா? அது பிரேக் அடிக்கிறதுக்காக தான் வேகத்தடை மாதிரி போட்டுறாங்க இல்லையா? அதை நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்களா?
ஃபாலோ பண்ணல, அதை அடிச்சு நிறவிட்டு தான் போகிறாங்க.
ஓகே, ஆமா. இப்ப அண்ணா என்ன சொல்ல வர்றாங்கன்னாக்கா, ஸ்லோவா தான் போகணும், அதுக்காக தான் அந்த வேகத்தடை போட்டிருக்காங்க.
அதுக்காக தான்.
ஆனா நம்ம ஆளுங்க வேகமா வண்டியை விட்டுட்டு
அப்போ தான் கண்ட்ரோல் கிடைக்காது வண்டி. அங்கேயும் இங்கேயும் இழுக்கும் வண்டியை விட்டோம்னா.
அப்போ வந்து ஸ்லோவா போக வேண்டிய இடத்துல ஸ்லோவா தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அப்படிதானே?
போகணும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பரா சொல்லியிருக்கிறீங்க. ஆனா வந்துட்டு நிறைய பேர் சொல்றாங்க இதனால வந்துட்டு வண்டி வாகனங்களுடைய பழுதாகுதெல்லாம் சொல்றாங்க.
அது நம்ம பொறுமையாக பொறுமையாக போனோம்னா, பிரேக் அணைச்சி போனோம்னா அந்த வண்டி சேஃப்டி தான்.
சேக்காப் சொல்லுங்க.
நம்ம கண்ணா பின்னான்னு விட்டு அடிச்சுட்டு போனோம்னா அது வீணாக தான் போகும்.
ஓகே, அதான் அருமையான ஒரு பதில். அதாவது சாலையில வந்துட்டு பிரேக் பண்ணி போங்க, அதுக்காக தான் அந்த தட தடன்னு வேகத்தடை போட்டிருக்கிறாங்க. அதையும் தாண்டி நீங்க
பெரிய வேகத்தடையை போடாமல் சின்னதாக போட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
பெருசா போடாம சின்னதா போட்டிருக்கிறாங்க. நீங்க தான் கவனமா பிரேக் பண்ணி போகணும். வேகமா போயிட்டு சாலை மேல குத்தம்லாம் சொல்லக்கூடாதுன்னு
வேகமாக போனோம்னா வண்டி கண்ட்ரோல் இருக்காது, எங்கேயாச்சும் ஒரு பக்கம் இழுத்துட்டு பண்ணி விட்டுடும்.
அருமையான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர், நன்றி. நண்பரும் அருமையா அவங்களுடைய கருத்தை சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதாவது என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரியான குட்டி பைட்டுக்கு அப்புறமா ஒரு வலது பக்கமோ இடது பக்கமோ இந்த மாதிரி போட்டுருக்காங்க பாத்தீங்களா, ஒரு சாலை பிரிய போகுது, அதனால எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் வாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான குட்டி குட்டி வேகத்தடையா போட்டுக்கிறாங்கிறத நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் இது. ஸோ அதனால தெரிஞ்சவங்க டே இதெல்லாம் எனக்கு தெரியும்டா அப்படின்லாம் நினைக்க வேணாம். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதனால வந்துட்டு வாகனங்கள் வேகமாக போகிற வாகனங்கள் சாலையிலேருந்து இந்த மாதிரி ரோடுலேருந்து பைக்கெல்லாம் வந்துடும், கவனமாக போங்க, ஸ்லோ பண்ணி போங்க அப்படிங்கிறதுக்காக தான் போட்டுக்கிறாங்க. அதனால வந்துட்டு எப்பா இதில் நான் வேகமாக போகும்போது இடுப்பெல்லாம் வலிக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு சால் ஜாப் சொல்லிட்டு சாலை மேலே குறைய சொல்லாமல் கவனமாக பார்த்து அந்த மாதிரியான கோடுகள் வரும்போது மெதுவாக போவோம் அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரிவித்துக் கொண்டு, இன்னொரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தாக்கா, இந்த மாதிரியான ஒரு வேகம்லாம் போகுது இல்லையா, சிங்கிளான வெஹிக்கிள், அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டூ வீலர்கள்லாம் இந்த மாதிரி அதே மாதிரி கோட்டில் தான் போகணும் அப்படிங்கிறதுக்காக போட்டுக்கிறாங்க. ஸோ அனைத்து இருசக்கர வாகனங்களும் இந்த மாதிரியான கோட்டில் போயிட்டு அந்த மாதிரியான மெயினான பாதைகளை வந்துட்டு பெரிய வாகனங்களுக்கு இடைவெளி விட்டு விபத்தில்லா பயணங்களை மேற்கொள்வோம் அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த ஒரு வேற ஒரு தகவலோடு உங்களை அன்புடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்என் பிரசன்னா. இது அப்படி போடிய நடைமுறை சேனல்.